நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பெருமாள் பாடல். நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம் பதமே ஆனந்தம் கிரியே ஆனந்தம் ஒளியே ஆனந்தம். ஹரியே ஆனந்தம் பதமே ஆனந்தம் கிளியே ஆனந்தம் ஒளியே ஆனந்தம். ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. காவேரி தீர்த்தமும் உன் வாசல் கோபுரம் உயிரெங்கும் உறவாகும் ஸ்ரீரங்கனே. காவேரி தீர்த்தமும் உன் வாசல் கோபுரம் உயிரெங்கும் உறவாகும் ஸ்ரீரங்கனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. பதியே ஆனந்தம் பரமே ஆனந்தம் பிரம்மம் ஆனந்தம் பிரணவம் ஆனந்தம். பதியே ஆனந்தம் பரமே ஆனந்தம் பிரம்மம் ஆனந்தம் பிரணவம் ஆனந்தம். ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஆழ்வாரின் பாசுரம் ஆண்டாளின் பாடல்கள் அன்றாடம் கேட்கின்ற ஸ்ரீரங்கனே. ஆழ்வாரின் பாசுரம் ஆண்டாளின் பாடல்கள் அன்றாடம் கேட்கின்ற ஸ்ரீரங்கனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. சயனம் ஆனந்தம் லயனம் ஆனந்தம் திருமண் ஆனந்தம் திருவடி ஆனந்தம். சயனம் ஆனந்தம் லயனம் ஆனந்தம் திருமண் ஆனந்தம் திருவடி ஆனந்தம். ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. திருமண் ஆனந்தம் திருவடி ஆனந்தம் அலங்கார நாதமே அவன் மீது லட்சுமி அன்போடு சயனிக்கும் ஸ்ரீரங்கமே. ஸ்ரீரங்கநாதனே வைகுண்ட வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. கோபி ஆனந்தம் ரூபம் ஆனந்தம் திலகம் ஆனந்தம் ஸ்ரீ சொர்க்க வாசலும் நின் பாதமே சேவையும் பார்க்கின்ற அருள் தந்த ஸ்ரீரங்கனே. ஸ்ரீ சொர்க்க வாசலும் நின் பாத சேவையும் பார்க்கின்ற அருள் தந்த ஸ்ரீரங்கனே.
ஸ்ரீரங்கநாதனே வைகுண்டவாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. வேணு ஆனந்தம் அகிலம் ஆனந்தம் சரணம் ஆனந்தம் ஸ்ரீரங்கநாதனே வைகுண்டநாதனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுண்டநாதனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம் பதமே ஆனந்தம் கிரியே ஆனந்தம் ஒளியே ஆனந்தம். ஹரியே ஆனந்தம் பதமே ஆனந்தம் கிரியே ஆனந்தம். ஹரியே ஆனந்தம் ஹரியே ஆனந்தம் பதமே ஆனந்தம் கிரியே ஆனந்தம் ஒளியே ஆனந்தம்.